Guys, வணக்கம் and welcome back to Shamili Rajkumar channel. ஃபைனலாக ட்ரிப்பெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வந்து செட்டில் ஆயாச்சு. செட்டில் ஆனோடனே நம்ம ரியா பாப்பா வந்து பயங்கர அடம். என்ன அப்படின்னா சொப்பு சாமான் வேணும், சொப்பு சாமான் வேணும். ஸோ நம்ம ஒரு கடையில் சொல்லி வச்சு சொப்பு சாமான் வாங்கியாச்சு. எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, என்னென்ன இருக்கு இந்த சொப்பு சாமான்ல?
There's some doing some.
தமிழ்ல சொல்லணும்.
Mommy, I want
சரி, இது சொல்லுங்க, என்னென்ன இருக்கு இதுல? இது என்ன?
this can do those things.
என்ன பேர் என்ன? இது பேர் என்ன?
Pot, அடுப்பு, அடுப்பு, அடுப்பு,
அடுப்பு. சொல்லுங்க, இங்க பாருங்க. அருப்பு இல்ல, அடுப்பு.
அடுப்பு,
ஓகே, இது வந்து பானை.
பானை, பானை, சக்தி,
பானை. சட்டி. ஆ அம்மிக்கல்.
அம்மிக்கல்,
ஓகே, இது வந்து ஆட்டாங்கல்.
ஆட்டாங்கல், ஆட்டாங்கல்.
ஆட்டாங்கல். என்ன பண்ணுவாங்க இதுல? என்ன டுக் டுக்னா என்ன போட்டு இடிப்பாங்க? என்ன போட்டு?
Rice, some chicken, some everything like that.
Rice, chicken, every திங்கா?
Yeah.
அதெல்லாம் போட மாட்டாங்க. அப்புறம் இது பானை, இதெல்லாம் வாங்கி வச்சுருக்கோம். இது வந்து அந்த அம்மாவோட பீச் டாய்ஸு, பீச்சில் போய் விளையாடுற டாய்ஸு. இதை வாஷ் பண்ணி வச்சாச்சு. இப்போ என்ன இதில் மேட்டர்னா, இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் எங்கள் வீட்டை பாருங்கள் என்ன பண்ணி வச்சுருக்கா. பெயிண்டிங், ஒலப்பிங், இந்த ஒலப்பிங்கெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க இவங்க.
சரிப்பா, கேளு.
என்ன நீங்கள் பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருக்கீங்க ஒலப்பிங்க்கு.
I want to do it.
ஆ, எவ்வளோ ஒலப்பி வச்சிருக்கு.
Abba, Abba.
ஆ, இன்னைக்கு நான் ஒரு கிராஃப்ட் பண்ண மக்களே. இதை பாருங்க என்னோட கிராஃப்ட் எப்படி இருக்கு. விளக்கு. இது வந்து இது வந்து கப்பு, சொப்பு சாமான்ல ஒரு கப்பு வந்தது, அதை வச்சு Round face வச்சு பண்ணியாச்சு.
Hey.
எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல பண்ணுங்க. நல்லா இருக்கா?
Mm.
ஏ, உனக்கு எது பண்ணாலும் நல்லா இருக்காது. எங்க மாமியார் வாங்கினாங்க
சூப்பரா இருக்கே, அழகா இருக்கே.
Hey, that's my
விளக்கு மேல.
ஆ, அதான் விளக்கு மேல வச்சிருக்கேன்.
ஆ, நல்லா இருக்கா?
நல்லா இருக்குமா அந்த டாய்? ஆ, சூப்பரா இருக்கு சாமி.
சும்மா ஒரு கிராஃப்ட் பண்ணோம். இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சு என்னன்னு பார்த்தீங்கன்னா விரால் மீன் பொரியல், அப்புறம் வந்து ஆ எங்கே பால், இது சுட சுட ரைஸு. குழம்பு வந்து எங்கள் வீட்டில் சட்டியில் தான் வைப்பாங்க, மண் சட்டியில் நல்லாயிருக்கும். ஸோ குழம்பு இதெல்லாம் வச்சாச்சு. இன்னும் நான் சாப்பிடல, ஏன்னா கிராஃப்ட் பண்ணதுனால முடிச்சிட்டு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. கையெல்லாம் பாருங்க இப்படி ஆயிடுச்சு. ஸோ கழுவிட்டு சாப்பிட்லாம்.
நல்லா பாருங்க சாமி, அழகா இல்ல தங்கம் இந்த டாய்.
இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிடலாம்.
more to make it.
காட்டு கையை எப்படி நொலை பண்ணி இங்கே பாருங்க, வீடெல்லாம் நொலை.
ஆ, இதை கொஞ்சம் எடுத்து வச்சு சாமி வச்சு.
நம்ம நம்ம சாப்பிட்றத பார்க்கலாம். ஸோ நல்லா சம்மானம் போட்டுட்டு
ஆ ஆ யாரு? என்ன?
குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லு.
இல்லை.
ம் சூப்பராக இருக்கு. ஆக்சுவலி மீன் குழம்பு சாப்பிட்டுட்டேன். இப்போ எங்கே போகிறேன்னா என் எங்கள் அக்கா வீட்டுக்கு போய், ஏன்னா ட்ரிப்பு வந்தப்போ ஷாலை மறந்துட்டா, அதை எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு அப்படியே வரலான்ட்டு போகிறேன்.
ஜெயு வீட்டுக்கு.
ஒரு ஒர்க் இருக்குது, முடிச்சுட்டு வரலான்னு போகிறேன். நீங்களும் வரீங்களா?
ஆமா.
நடந்தே போக போகிறோம் எங்கள் அக்கா வீட்டுக்கு. வாங்க. ஃபைனலாக பெரியம்மா வீட்டுக்கு அஞ்சே நிமிஷத்தில் வந்துட்டோம். என்னடா பார்க்கணும்னு நீ பேசிட்டியா? இவங்க எப்பொழுதும் எங்கள் அக்கா வீட்டில் தான் இருப்பாங்க. அக்கா வீடே கெதி அப்படின்ட்டு இருப்பாங்க. பா கத்தாத, ஒரு கத்து விசில் அடியா அம்மா பக்கத்துல காதாண்ட நல்லா. ஒன் டூ த்ரீ. இன்னொரு விசில் ரியா, இன்னொன்னு சவுண்டா ஒன்னு அடி. நல்லா இருக்கே இந்த கப்பு. ரொம்ப நாள் ஆச்சு உங்க கையால டீ குடிச்சு. ஒரு டீ போட்டு தாங்க. வா, எங்க அக்கா வீட்டுக்கு வந்து சூப்பரா இருக்கு.
எனக்கு தண்ணி வேணும்.
எடுத்துட்டு போலாமா இதை நம்ம வீட்டுக்கு?
நான் ரெட்டு வேணும்.
ரெட் வேணுமா?
ரெண்டு வேணுமா? அடிங்க. உங்க வீட்டுல இருந்து ஏதாவது தெரியாடி நீ எனக்கு ஒண்ணும் தரமாட்டேன், அப்படியே கருத்தா வாங்கி வச்சுப்பா.
ஏ எல்லோ எடுத்துக்கோ, எல்லோவும் எடுத்துக்கோ. போலாம். ஆ போலாமா?
ஏய், எனக்கு ஏதாவது எதுவுமே தராதுமா இது. வந்து கேட்டா அந்த ஃபேனை குடுப்பியான்னு கேட்டா அவ தரமாட்டாளா.
இதை எடுத்துக்கலாமா?
இப்ப வந்து வா- நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன், தரமாட்டேன்டி உனக்கு.
ஓடி வந்துரு, வீட்டுக்கு போயிடலாம். எடுத்துட்டு வந்துரு, போயிடலாம். வந்துரு வந்துரு
ஏய்,
வந்துரு வந்துரு, போயிடலாம்.
அடுத்தது தராதுமா எதுவும்.
ஓடி
ஏதாவது தர சொல்லுமா உங்க வீட்டுல.
Oh,
ஒண்ணு தரமாட்டா. ஆனா இங்க இருந்து ஒண்ணுனா எடுத்துட்டு போயிடுவா.
ஒண்ணு தர. ஆமா, என்னன்னா இவ அவளோட கேரக்டர் எப்படின்னா பத்திரமா பாத்துப்பா.
Thank you.
விளையாடுறாங்களே, யாராவது பிள்ளைங்க வந்தாலும் விளையாடுதுங்களான்னு பாத்துட்டு ஏதாவது கையில கூட விடாது, உஷாரா வச்சுக்கோ. அது நல்லது தானே, எப்படி உஷாரா வளர்க்கறது.
ட்ரிப்பு போகும்போது Car இருங்க, சிப்ஸ் எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
here.
அந்த கார் பக்கத்துல ஒரு ஃபேமிலி நின்னுட்டு இருந்ததாம். அந்த கழுத்து இந்த சைடு திரும்பல, காரையே பார்த்துட்டு நிக்குது.
திரும்பல கார்ல கார்ல கை வைக்கிறாங்க, நம்ம கார்ல கால் வைக்கிறாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு.
கார்ல கை
Cream.
உஷாரு உஷாரு, இப்படிதான் இருக்கணுமா, இல்ல ஏமாத்திடுவாங்க எல்லாரும். ஹலோ மண்டை வீங்கி, உனக்கு கண்ணு பட்டு இப்பதான் பெருசாகுது மண்டை. ஏ மண்டை பேர் என்னம்மா? அது பேர் என்னம்மா?
மண்டவீங்கி.
மண்டை வீங்கி. பெபிள் இல்ல, இது பேர் மண்டை வீங்கி. ஏய் மண்டை வீங்கி, நல்லா மூட்டை பெருசாயிடுச்சு தலையில.
ஆமா, முட்டை நல்லா இருக்கு.
பேசு, ஒளிஞ்சுக்கோ ஒளிஞ்சுக்கோ ரியா, ஒளிஞ்சுக்கோ.
என்ன நல்லா இருக்குதா?
முட்டை விளையாடு, முட்டை விளையாடு ரியா, முட்டை விளையாடு, முட்டை விளையாடு. ஆ முட்டு இங்க இங்க விளையாடு, இங்க விளையாடு. முட்டு அப்படி முட்டு இல்ல, முட்டு விளையாடலாமா? ஒன் டூ த்ரீ முட்டு. இத முட்டுதே, அது விளையாடும். அவங்க ஃபேவரட் பர்சன் ஒருவங்க இருக்காங்க, அவங்க கூட எடுத்துட்டு போயிடலாமா கப்ப? ஆ Noah good girl Arya.
No. Hmm. Sandra, Paru, beat, Sand the Sandra.
பாரு பாருதான். Sandra. Ah.
And then pushed They beat and beat and beat and beat and yes.
என்னம்மா பண்ணாங்க? Pushed out of the car. Hmm. Who did the mistake?
நீங்க பாத்தீங்களா பெரிய மனுஷி, பிக் பாஸ் மனுஷி?
Who did the mistake? Paru or Sandra?
Paru.
கேட்டுக்கோ, குழந்தையே சொல்லுது.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
அவன் பாத்திருக்கா தானே அப்ப பீட் பண்ணி பீட் பண்ணி தள்ளிட்டான்.
அப்ப பார்வை பீட் பண்ணும்போது எங்கடா போனீங்க நீங்கெல்லாம்?
அவன்கிட்ட கேளு, எங்க பா
எங்க போன எங்க போன? மூஞ்சில அடி வாங்கி கண்ணுல ரத்தம் வந்ததே, எங்க போனீங்க? எங்க போன எங்க போன நீ எங்க போன?
அது அடி அது அடிச்சு வேற கேஸ், இது அடிச்சு வேற கேஸ்.
ஏய், எங்க அம்மா தான் பாப்பாங்க இன்ட்ரெஸ்டா.
பாரு, ஐயோ பாரு பத்தி கேட்டுறாத, அவங்க அவ்வளவுதான் பத்து.
நான் பார்த்தனே அன்னைக்கு எந்த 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 ஷோவையும் பார்க்க மாட்டாங்கடி பதினோரு மணி வரை.
எனக்கு இந்த ஏய் அத சொன்னாங்க, நீ வந்து அப்படி உள்ள இருந்தனா அப்படியே பொட்டைன்னு செருப்போட வந்திருப்பாங்க அவனை அடிக்கிறதுக்கு.
நான் நிச்சயமா அடிச்சிருப்பேன். எனக்கு இப்படி ஒரு புள்ள அந்த ஷோக்குள்ள இருந்திருந்தா சத்தியமா அடிச்சிருப்பேன்,
அதி நம்ம போல
பாயசத்துல விஷம்.
அடிச்சிருப்பேன். பிக் பாஸ்
பாயசம்.
ஒருத்தி பேசிருப்பாரு, எங்க வீட்டுல மதுரைக்காரங்க வந்திருந்தாங்கன்னா ஒரு தூக்கு சட்டியில பாயசத்தை எடுத்துட்டு வந்திருப்பாங்க.
எல்லாம் உடைச்சு போட்டு புரிஞ்சிருப்பேன்.
ஐயோ பாயசம் தான் குத்தா இப்படி ஆயிடுச்சு.
இல்ல இங்க கேளு, சைடு ஆவளை
ஒருத்தி போட்டிருக்கா, பாயசத்தை நாங்க எடுத்துட்டு வந்து குத்தோம், அது ஏதோ ஆயிடுச்சு போல இருக்குதுன்ட்டு போயிருப்பாங்க. அப்படிதான் உனக்கு நடந்திருக்கும்.
ஐயோ ஐயோ, இது செடி எப்படி வாங்கி வச்ச?
பாரு
பட்டன் ரோஸ் பூத்திருக்கு. எங்க அக்காவும் நாலஞ்சு செடி வச்சிருக்கா.
நான் பார்க்கணும்.
ஹலோ குட்டி பண்ணி யாரு?
ஸ்டார்டிங்ல நல்லா தான் விளையாடி.
ஹாஃப் அன் ஹவரா நானும் அந்த நாயும் பார்த்துட்டு இருக்கோம்.
அது பாவம், சோறு வருமான்னு பாத்துட்டு இருக்கு.
நந்தன நந்தன தாளம்
சாப்பாடு சாப்பாடு இங்க எது போடுவாங்களான்னு பாத்துட்டு இருக்கான்.
என்னது?
ராட்பிலர்
நந்தன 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 நந்தனா.
சோறு போடலடா, அவன் வீடியோ எடுக்கிறான், சோறு போடல. இங்க பாரு, இங்க ஒரு நாய் இருக்கு, இதுவும் பாத்துட்டு இருக்கு. இங்க இருந்து சோறு விடுமா?
ஏய், நான் வளர்க்குற நாய்.
பீச் வேணுமா? பாதாம் முந்திரிய தூக்கிட்டு
ஏய், மனுஷனுக்கே இங்க கிடைக்கிறது கஷ்டம்.
ஏய்.
வாங்க ரியா,
ஒன்று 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 ரியா,
Oh my God.
ஒரே சந்தோஷம் அவருக்கு அங்க இங்க வந்தாலே. ஐயோ எப்பா எப்பா எப்பா,
நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க. டாக் சாப்பிடாத மகள், பாதாம்
Dog stop.
சாப்பிடாத மகள்.
புரியுதா அம்மா அம்மா பாஷை உனக்கு?
ம்
இல்ல போல.
ஏ
என்ன ஒரு கேள்வி, டீ வேணுமா? டீ வேணும் தான் பா.
இல்ல, நீங்க டீ குடிக்க மாட்டீங்க, அதுக்கு நான் போட்டே கொடுக்கணும்.
உங்க பொண்ணுக்கே போட்டு போட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க. இவங்களை பார்க்கணும்னா நான் இவ வீட்டுக்கு தான் வரணும். என்னது
என் பிள்ளை வந்திருக்காள், பிள்ளைக்கு பா டீ போட்டு கொடுக்குறேன்.
டீ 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 நல்லா இருக்கே இந்த கப்பு.
உங்களை அடிக்கடி சொல்கிறேன், பெரிய பொண்ணு மட்டும்தான் அவளுக்கு புள்ளண்டு. பார்த்தீங்களா, நான் அவளுக்கு எல்லாம் செய்து கொண்டு கொடுக்குறேன். அவள் மேலே போய் அவங்களோட வீட்டை இருந்துருவாவோ, கீழே வாரது இல்லை.
சர்க்கரையே இல்லையா?
போதும் சக்கரை நிறைய சாப்பிடுவோம்.
ஆனா உங்களுக்கு பணிவிட செய்யணும் மத்தவங்க. உங்களுக்கு ஒரு நாள் டீ போட்டு கொடுத்துருக்காமா?
ம், அங்கே இருக்கிற போட்டு தருவா. இங்கே வந்து இந்தா இங்கே வேண்டாம் சாப்பிடு.
ஆனா எங்க அக்கா சமைக்கும் செம்ம டேஸ்டா. ஆனா எப்ப சமைக்கணும்னு எங்களுக்கே தெரியாது.
இது இமேஜ் டேமேஜ். சமைப்பா சூப்பரா, ஆனா எப்ப சமைப்பான்னு தெரியும்.
அதிசயம். அதிசயம்லாம் எப்பயாவது தான் நடக்கும், எப்பயும் நடக்காதா அது அதிசயம்.
No, I cannot.
tea எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
Yeah. Oh my God.
டீயை தட்டி விட்டுறாது.
ம் அப்பா இதுக்கு மேலேயே உனக்கு சக்கரை வேணும்.
ஆ சரியா
நல்ல சக்கரை நல்லா இருக்கு.
அவள் அப்படித்தான் குடிக்கிறா.
Very good.
ம் சூப்பரா இருக்கு டீ.
தேன் மாதிரி குடிக்கிறா. நான் வாரேன், விளையாடுவேன். நல்லா இருக்கா?
போடோ.
ஏய்
போடோ.
ஏய்
போடோ.
அம்மா சொல்லிக்கணி போதும். புரியலையா அம்மம்மா? ஆ ஆ மெது
போடோ.
நல்லா இருக்கா நுறையா குடிக்கிறது? ஆ ரியா பபுள்ஸ்.
இது பபிள்ஸ் பாருங்க.
ஐயோ ஆ அப்புறம் அவங்க அவாட்ட கேட்கும் போது அவா
Again, again.
Again again.
நொர நொர மேக் பண்ணி தரட்டா.
நீ அப்படித்தான், நீ அப்படித்தான் சின்னல்ல நுரையோட குடுக்காட்டி திருப்பி ஆற்றி ஃபுல்லாக நுரை வச்சு பிடி, ஃபுல்லாக இருக்கணும் நுரை.
அகைன் அகைன். ஆ ஆ
அகைன் அகைன்.
நொர ஏ
ஈஸியாக இருக்கா குடிக்க?
சவுண்ட் எங்க?
சவுண்டு
இல்ல போகணும்.
அப்சைட் போ, அப்புக்கு போ. இது எங்கே பார்த்துச்சோ?
என்ன
இது அப்புக்கு போகணுமா? அப்புக்கு போனால் தானே நிறைய நுரை வருமா?
இது மேல வரும்.
ஓ ஓ
அது தமிழ் பேசுற அழகு அழகுதான்.
அது மேலே வரும். இது பால் கொஞ்சமா போயிட்டு மகள், இனி வராது. இது நீங்க குடிங்க.
மேல வரணும்னா கீழே தண்ணி ஊற்றி தான் மேல வைக்கணும்.
இங்க வாங்க.
ஐயோ ஆக்சுவலி எங்க அம்மாட்டையும் அவங்க எங்க மாமியார்ட்டையும் தான் தமிழ் பேசுவோம். அது தமிழ் பேசுறதை எடுக்கிறதுக்கு தான் எல்லாரும் அப்படி பேசுவோம் ரெண்டு பேர்ட்டையும். நாம அங்க போயிட்டோம், நாம இங்க வந்துட்டோம் அப்படின்னு தான் பேசுவோம். ஃபைனலா வந்தாச்சு. காஃபி சூப்பரா குடிச்சாச்சு. ஸோ இன்னைக்கு வந்து எங்கள் சண்டே இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ குட்டி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டிடுங்க. Guys, take care and bye bye.
ஏதாவது ஆஃபர் கிடைக்குமா?